Nationality Indian okay, religion தமிழன் போட்டுக்கிறீங்க, கேஸ்ட் தமிழன் போட்டுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. எதுக்கு இந்த நாலு வயசுல அஞ்சு வயசுல அவரை கொண்டு போய் நான் ஸ்கூல்ல சேர்க்கும் போதே அவன் முதுகுல இன்னார்தான் அப்படின்னு ஏன் பச்சை குத்துறீங்க? சினிமா அப்படி பத்து சினிமா எடுத்தா கூட யாரும் திருந்த மாட்டாங்க. அட்வைஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ நான் சொல்றது ஜாதி ஒழியணும் ஒழியணுன்றோம், அதை ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்ல செய்கிறோமா? உங்களுக்கெல்லாம் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். நான் வந்து குமுதத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் முக்கியமான ஒரு விஷயம், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என் மகனை வந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ஸ்கூலில் சேர்க்க போகிறேன். அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க. அந்த அப்ளிகேஷனில் பேர், தகப்பன் பேர், நேஷனாலிட்டி, நேஷனாலிட்டின்னு ஒன்று இருக்கும். இந்தியன்னு போட்டேன். ஏன்னா இந்தியாவில் பிறந்தவன் இந்தியன். ரிலிஜன்னு கேட்குறாங்க, தமிழன்னு போட்டேன். காஸ்ட்னு கேட்டாங்க, தமிழன்னு போட்டேன். போட்டு ஃபில்லப் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறேன். நீங்கள் தப்பாக ஃபில்லப் பண்ணியிருக்கிறீங்கன்னு கேட்டேன் சொன்னாங்க. என்னங்கன்னு கேட்டேன். நேஷனாலிட்டி இந்தியன் ஓகே, ரிலிஜன் தமிழன் போட்டுக்கிறீங்க, கேஸ்ட் தமிழன் போட்டுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க, நான் தமிழ்நாட்டில் தான் பிறந்தான் அவன், அதனால தமிழன்னு வச்சிருக்கிறேன். இல்லைங்க, அது கரெக்டாக போட்டுவாங்க. கரெக்டாக எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா நான் வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்துட்டேன். என்னுடைய மனைவி, நான் கா கட்டிக்கிட்ட மனைவி வந்து முதலியார் குடும்பத்தில் பிறந்துட்டாங்க. கிறிஸ் முதலின்னு ஏதாவது மதம் இருக்குதா அப்படின்னு கேட்டேன். எதுக்கு இந்த நாலு வயசுல அஞ்சு வயசுல அவரை கொண்டு போய் நான் ஸ்கூல்ல சேர்க்கும் போதே அவன் முதுகுல இன்னார்தான் அப்படின்னு ஏன் பச்சை குத்துறீங்க, முத்திரை குத்துறீங்க? இந்த ஜாதி இந்த மதம்னா முதுகுல எதுக்கு அந்த முத்திரை குத்துறீங்க? தமிழனா வளரட்டுமே. இல்லை இல்லை கரெக்டாக இல்லைன்னா முடியாது அப்படின்ட்டாங்க. சரி, யாரா பிரின்சிபல்? அது ஒரு கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன். அது நேராக அந்த ஃபாதர்கிட்ட போனேன். இதே மாதிரி தான் இந்த ஃபில்லப் பண்ணி கொடுப்பேன், நீங்கள் அவரை சேர்க்கலைன்னா நாளைக்கு இந்த ஸ்கூலே இருக்காது, அந்த அளவுக்கு நான் போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னேன். இப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தாரு, யோசனை பண்ணார்.
தமிழ்நாட்டில் தானே பிறந்தான், சென்னையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எக்மோரில். எங்கே பிறந்தானே அந்த ஊர் தமிழ்நாடு, மொழி தமிழ். அப்படி இருக்கும்போது எதுக்கு இல்லைன்னா பெருசாக போராட்டம் பண்ணுவேன் நாளைக்கு காலையில் உங்கள் ஸ்கூல் காம்பவுண்டில் அப்படின்னு. வேற வழி இல்லை, அப்படியே சேர்த்தாங்க. இன்று வரை விஜய் சர்டிபிகேட்டில் இப்படித்தான் இருக்கும். இதை நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம பிள்ளைங்களுக்கு ஃபாலோ பண்ணோம்னா ஜாதி ஒழித்துவிடும். சினிமா அப்படி பத்து சினிமா எடுத்தா கூட யாரும் திருந்த மாட்டாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை அந்த அஞ்சு வயசு ஆனவுடனே ஸ்கூல்ல சேர்க்கும்போது இவன் தமிழன், இல்லை தமிழன், தமிழ்நாடு, தமிழ் மொழி அப்படின்னுக்கிறோம். இவன் தமிழங்கயா அப்படின்னு நீங்க ஒவ்வொருத்தரும் அதை பண்ணீங்கன்னா நிச்சயமா இன்னும் ஒரு இது இப்போ இன்னைக்கு பண்ண ஆரம்பிச்சோம்னா பத்து வருஷம் கழிச்சு ஜாதி இருக்காது, மதம் இருக்காது. தமிழ்நாட்டில் பிறந்த அத்தனை பேரும் தமிழனா இருப்பான்.